உங்களோட பேச இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் இறையருளோடு இருப்பது, இறைத்தன்மையோடு இருப்பது எப்படின்றது தான். ஸோ நம்மளால் இருபத்தி நாலு மணி நேரமும் இறையருளோடும் இறை சிந்தனையோடும் இருக்க முடியுமா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம இறையருள இறைத்தன்மையை உணரணும்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் கோயில் கோயிலாக போய் கோடி கோடியாக கொட்டி கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் சாமியை. ஆனால் என்னோட புரிதலில் கடவுள்னா என்னன்ற ஒரு விஷயத்த என்னோட ஞானத்துக்கு தகுந்த மாதிரி தெரிஞ்ச மாதிரி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ கடவுள்னா என்ன அப்படின்றத நீங்கள் வெளியே போய் தேடிட்டு இருக்கீங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே எல்லா விஷயங்களும் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே எல்லா நிமிஷமும் பிஸியாகவே இருக்கீங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் ஆன்மா கூட கனெக்ட் ஆகுங்க. நமக்குள்ளே இருந்து நம்மளை வழிநடத்தும் நம்ம ஆன்மா தாங்க சிவம், அவர் தாங்க கடவுள். அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம உணரணும், சரிங்களா? நம்ம இப்போ ஒரு விஷயம் வந்து நம்ம பெருமையாக சொல்கிறோம், இதை நான் தான் பண்ணேன், இந்த விஷயத்த நான் தான் வடிவமைச்சேன், இந்த விஷயங்களை நான் தான் கண்டுபிடிச்சேன் அப்படின்ற இடத்துல நான் நான் நான்ற எல்லா இடத்துலையும் நம்ம நான்ற தன்மையை முன்னிறுத்தி செய்கிறோம். அந்த நான் என்ற அகந்தையை ஃபஸ்ட்டு நம்ம அழிக்கணும். அதை அழிச்சாதான் உங்களோட உள்ளே இருக்க ஆன்மாவோட இறைத்தன்மையை உங்களால் உணர முடியும், சரிங்களா? ஸோ சிம்பிளாக எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை எப்படி வந்து உங்கள் ஆன்மாவோட நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதிக நேரம் கனெக்ட் ஆகிறதுன்னு சொல்லித்தரேன். நீங்கள் வந்து காலையில் தூங்கி எந்திரிச்சதுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் உங்கள் ஆன்மா கிட்ட தொடர்பு கொண்டுக்கிட்டே இருங்க, பேசுங்க. அவரை வந்து நீங்கள் இறைத்தன்மை, அதுதான் இறைங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதை வந்து நீங்கள் உணரணும். ஆன்மா தான் உங்களை வழிநடத்தும், உங்களை இயக்கி கொண்டிருக்கும் இறை. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் தூங்கி எந்திரிச்சா இந்த நாளை எனக்கு மறுபடியும் இந்த வாய்ப்பை கொடுத்த ஐயா உங்களுக்கு நன்றி. நீங்கள் வந்து எப்படி வேணால் அவர்கிட்ட பேசலாம். உங்கள் ஆன்மா கூட ஒரு இது ஒரு ஃப்ரெண்டு மாதிரி கூட நீங்கள் கனெக்ட் ஆகலாம். அதே மாதிரி வீட்டிலேருந்து கிளம்பி ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா, ஸோ இங்கேருந்து நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்கன்னா, பைக்கில் போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் நினச்சா போயிட முடியுமா? உங்களுக்குள்ளே இருக்க ஆன்மா உங்களை இயக்குனா தான் நீங்கள் வண்டி ஓட்ட முடியும். ஸோ அந்த ஆன்மாவுக்கு நீங்கள் இப்போ வீட்டிலேருந்து ஆஃபீஸ் போய் ரீச் ஆகிட்டிங்கன்னா, அங்கே ரீச் ஆகிற இடத்துல ஒரு நன்றி சொல்லுங்கள். என்னை வந்து எந்த விபத்தும் இல்லாமல் பத்திரமா என்னை இயக்கிட்டு வந்து இந்த இடத்துல விட்ட உங்களுக்கு ரொம்ப நன்றி ஐயா, நான் பத்திரமா ஆஃபீஸ் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல விஷயம் பண்ணுறீங்க, ஒரு ஒரு செடி நடுறீங்கன்னா உங்களுக்கா தோணாது, உங்களுக்குள்ளே இருந்து ஏதோ ஒரு விஷயம் தோணும். அதுதான் அந்த இறைத்தன்மை, அந்த ஆன்மா சொல்கிறது தான் உங்களால் செய்ய முடியும். ஸோ அந்த விஷயங்களுக்கு இந்த மாதிரி செய்கிற எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் சொன்னீங்க ஐயா, நான் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த செடிய நட்டுட்டேன். இந்த நல்ல செயல செய்ய வச்சதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி, எல்லா இடத்துலயும் நான்ற தன்மைய எடுத்துட்டு, நீங்க வந்து இறைத்தன்மைய அந்த இடத்துல இறை தான் செய்யுதுன்ற ஒரு விஷயத்த நம்புனீங்கன்னா, உங்க வாழ்க்கையில சோகங்களும் சரி, சந்தோஷங்களும் சரி, துக்கங்களும் சரி, எல்லாமே சாதாரணமா சரிசமமா நீங்க பார்க்க ஆரம்பிச்சுருவீங்க. ஸோ இப்படி வந்து நீங்க எல்லா விஷயத்துலயும் செய்ற ஒவ்வொரு விஷயங்கள்லயும் ஒரு இப்போ உணவு யாருக்காவது தானமா அ அன்றாட வேலைகள்ல யாருக்காவது தேவைப்படும்போது ஒரு உணவு நீங்க தானம் பண்றீங்கன்னா, ஸோ அந்த இடத்துல இந்த மாரி ஒரு நல்ல காரியம் செய்ய நீங்க சொன்னீங்க. ஸோ நான் செஞ்சுட்டேன்யா, அதுக்கு நன்றி. என்ன பொறுத்த வரைக்கும் நான்ற அந்த தன்மைய அழிச்சிட்டு, எல்லாமே இறை தான் செய்யுது. எல்லாமே நீங்க தான் செய்றீங்க. ஏன்னா, இறை என்ற ஒரு விஷயத்த உணர்ந்தவங்க, அவங்க செய்ற செயல்ல எப்பவுமே எண்ணங்கள் அளவுல கூட தீமைய நினைக்க மாட்டாங்க. மத்தவங்களுக்கு வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. ஸோ எல்லாமே நம்மள வந்து செய்ய சொல்றது நமக்குள்ள இருக்கும் ஆன்மா, அதுதான் சிவம். ஸோ அந்த இடத்துல அதுதான் நம்மள வந்து வழி நடத்துது. ஸோ அந்த ஆன்மா கூட முடிஞ்ச அளவுக்கு நீங்க அதுதான் தெய்வம்ன்ற, அதுதான் இறைன்ற தன்மைய உணர்ந்து, எப்பல்லாம் உங்களால முடியுதோ அப்பல்லாம் இந்த மாரி பேசி நன்றி சொன்னீங்கன்னா, ஸோ உங்களால இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த இறை இறைத்தன்மையோட, இறையருளோட இருக்க முடியும். ஸோ இது உங்க வாழ்க்கையில கொஞ்சம் சில மாற்றங்களையும் அ கொண்டு வரும். நீங்களுமே அத ஃபீல் பண்ணலாம். ஸோ இந்த மாரி பயனுள்ள வீடியோவுக்கு இந்த சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.